கடன் விஷயங்கள் சம்பந்தமானது, கடன் வந்து அதிகமாக இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். எடுத்த உடனே எனக்கு அடைஞ்சிருமானா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையும். வருமானத்திற்கேற்ப சொற்ப சொற்பமாக கடனை அடைச்சிருவீங்க. அதற்கான பாக்கியமும் உண்டு, கண்டிப்பாக செய்வீங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து என்னென்ன, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகாதீங்க, போய் கெட்ட பேர் வாங்காதீங்க. நீங்களாக போய் நான் நல்ல செய்தி செய்கிறேன், நானாக போய் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறேன், பண்ணுறேன், போகிறேன் வரேன்னு சொல்லி நீங்களாக போய் ஒன்று செஞ்சு நீங்களாக போய் அவ பெயர் வாங்காதீங்க. ஆண்களாக இருந்தால் தயவு செய்து உங்கள் பொண்டாட்டி சொல் பேச்சை கேளுங்க. அதாவது அவங்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய உணர்வுகளுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுங்க. சில ஆண்கள் வந்து பண்ணுறது வந்து என்னென்ன ஒரு சில தவறுகள் என்னென்ன, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்குறோம், உன் வேலையை பார்த்து நீ போ அப்படின்னு சொல்கிறது ஒரே வார்த்தை. எல்லாம் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி கடைசியில் நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க? அதை சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டா ரைட்டு, அந்த இடத்துல நீங்கள் பேரோட ஆ பற்றியா நான் பண்ணி காமிச்சிட்டேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டலையே, அப்போ உங்கள் மேலே மனைவிக்கு ரொம்பவும் அதுக்கு அடுத்ததும் உங்கள் மேலே கோபம் தான் அதிகமாக வரும். அதனால் அவங்க சொல்கிற சில விஷயத்தையும் கேளுங்க. பெண்கள் சொல் சொல்கிறதுலையும் சில விஷயங்களை கேளுங்க. அதில் அவங்க என்ன ஆலோசனை சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, செய்யலாமா வேண்டாமா.